இன்னைக்கு எல்லாரும் சவக்கடல் அப்படின்னு ஒண்ணு பார்ப்போம். சவக்கடல், அந்த சவக்கடல் எப்படி உருவானுச்சு? சோ சோதோம் கொமோராவுடைய அந்த அழிவு, மேலிருந்து அக்னியும் கந்தகமும் எரிகிற நெருப்பு விழுந்து விழுந்து அந்த பகுதியில வந்து தாக்கி அது ஒரு சவக்கடல் ஏரியாகவே இன்னைக்கு மாறி போன விஷயத்தை பாக்குறோம். நீங்க இஸ்ரேல் தேசத்தையே எடுங்களேன். இன்னைக்கு இஸ்ரேல் தேசத்தை நீங்க போய் பாத்தீங்கன்னா அது ஒரு பாலைவன தேசம். ஆனா உண்மையிலேயே அந்த தேசம் முன்னாட்கள்ல எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா? அந்த தேசத்தை குறித்து, அந்த இஸ்ரேல் நாட்டை குறித்து தேவன் சொல்லுகிற ஒரு வாக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அது பாலும் தேனுகிற ஓடும் தேசம், சுற்றிய ஆறுகள், செழிப்பு மிகுந்த பகுதி. அந்த அளவுக்கு ஒரு மாதுளம்பழம் அவ்வளவு பெருசு இருக்கும். ஒரு திராட்சை கொலையை நாலு பேர் கட்டி தூக்கிட்டு வர அளவுக்கு விளையக்கூடிய நிலம் தான் அந்த இடம். அப்படிப்பட்ட ஒரு நிலம் இஸ்ரவேல் மக்களுடைய பாவத்தினால், அவர்கள் பெற்ற சாபத்தினால் இன்னைக்கு பாலைவனமாக மாறி போயிருக்கிறத பாக்குறோம். சில விஷயங்கள் நம்ம தூரமா இருந்து பார்க்கும்போது ஏதோ இயற்கையாக நடக்கிறதாக நம்ம யோசிப்போம். ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் பின்பாக தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் கரம் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது லாஸ் ஏஞ்சல அல்லது கலிபோர்னியா மாகாணத்தை குறித்து மட்டும் நம்ம பார்க்கறது இல்ல. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில இப்படிதான் தேவனுடைய இரக்கத்தை நம்ம அல்லல் தட்டி தேவனுடைய கிருபையை புரிந்து கொள்ளாம தொடர்ந்து பாவத்திலே நிலைத்து கொண்டிருக்கும் போது எப்ப அந்த அழிவு வரும்னே தெரியாது. சிலர் பாத்தீங்கன்னா அந்த மதுபானம், போதை வஸ்துக்கள், பல விதமான பொருட்களை போட்டு தங்களை வந்து சந்தோஷப்படுத்தி கொண்டிருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, எனக்கு பத்து வருஷமா கொடுக்குறீங்க, எனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? நான் வந்து இந்த போதை பொருளை பல வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க, எனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு? நான் வந்து விபச்சாரம் பல வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு என்ன நோய் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா எப்ப திடீர்னு சடுதியிலே அழிவு வரும் பலருக்கு அப்படி நம்ம பார்க்கிறோம். பல வருஷமா பாவத்துல இருந்தவங்களுக்கு திடீர் திடீர் என்று நோய்வாய் பருகிற விஷயத்தை பார்க்கிறோம். நல்ல மனிதர்கள் நோய்வாய் பருகிறது இருக்குது. அதனால தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு ஆபத்து வருதுன்னு கேட்டீங்கன்னா பாவத்தினால் மாத்திரம் இல்ல, சில அயோக்கியர்கள் இப்படி நல்லவர்களை அழித்து அவர்களுடைய காரியங்களை கொள்ளையடிக்கிற விஷயமே இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்களும் வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டு அப்படிப்பட்ட பொல்லாப்பு செய்கிற மனிதர்களை தேவன் நியாயம் தீர்க்கிற விஷயத்தையும் நம்ம வேதாகமத்துல பார்க்கிறோம். நல்லவர்களை நொறுக்கி அவங்களுடைய உடைமைகளை கொள்ளையடித்து போகிறவனா கர்த்தர் கண்டிப்பா நியாயம் தீர்ப்பாருங்கிற விஷயத்தையும் நம்ம வேதாகமத்துல பார்க்கிறோம். ஆனா சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா அவங்க செய்யற பொல்லாப்பின் நிமித்தம், அவங்க செய்யற அருவருப்பின் நிமித்தம், அக்கிரமத்தின் நிமித்தம், பாவங்களின் நிமித்தமே சில தண்டனைகள் வருகிறது என்பதையும் வேதாகமத்தின் அடிப்படையிலே நம்மால் பார்க்க முடியுது. அதனால ஒரு பட்டணமாகட்டும், ஒரு தனி மனித வாழ்க்கையாகட்டும், கடவுளுக்கு பிரியமானபடி மனசாட்சியின் அடிப்படையில் உங்க எல்லாருக்கும் ஒரு மனசாட்சி கொடுத்திருக்கிறார். ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் மனசாட்சின்னு இருக்கும். எது நியாயம் எது வந்து அநியாயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அதையெல்லாம் வந்து குலைச்சு போட்டுதான் இன்னைக்கு மனுஷ மக்கள் வந்து பலவிதமான தீமையிலையும் தப்புக்களையும் இருக்கிறாங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களையும் சரி செய்து கொள்ளுங்க. ஸோ தேவன் என்றைக்குமே சில விஷயங்களை நியாயம் தீர்க்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ளுங்க. ஸோ அப்படிப்பட்ட பட்டணங்கள் மனம் திரும்பும்படி, அப்படிப்பட்ட மனிதர்கள் மனம் திரும்பும்படி இறை அன்பை எங்கும் கொண்டு செல்லுவோம். சத்தியத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். ரெண்டாவது கூட ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். ரொம்ப நாட்களாக நடந்து கொண்டிருந்த பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை வந்து ஒரு சமாதான போக்கு நிலவி ஏற்பட்டு முடிவுக்கு கொண்டு வரான்னு யோசிக்கிறாங்க. சீக்கிரத்திலே அப்படி ஒரு சமாதான போக்கு அவங்க வந்து எல்லாம் நிம்மதியா சமாதானமா வாழும்படியாக நம்ம அதிகமா பிரார்த்தனை செய்து கொள்வோம்.